தேங்காய் பால் சாதம், மட்டன் குழம்பு, மட்டன் சுக்கா, பாசிப்பருப்பு பாயாசம், வெள்ளரிக்காயில் ஒரு raitha இவ்வளவும் நம்ம ரொம்ப கொஞ்சம் நேரத்தில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னலாம் பார்த்துருவோம். முதல்ல இந்த ரைஸ் தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்துருக்கிறேன். அதை வந்து நல்லா கழுவிட்டு அரை டம்ளர் தண்ணியில் மட்டும் ஊற வைங்க. ஏன்னா தேங்காய் பாலும் நம்ம விட போகிறோம், தண்ணி அளவாக இருந்தால் போதும். இப்போ தேங்காய் பால், வெங்காயம், பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறேன். இது பாயாசத்துக்கும் இந்த தேங்காய் பால் சாதத்துக்கும் சேர்த்தது. மல்லித்தழை வந்து எல்லாத்துக்குமா சேர்த்து கொஞ்சம் நிறையா கட் பண்ணியிருக்கிறேன். புதினா தழை, ஒரு பிரிஞ்சி இலை, அப்புறம் பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூ, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் எடுத்து தட்டி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக நெய் விட்டு அதில் இந்த முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கிறேன். முந்திரி பருப்பு கொஞ்சம் வறுத்து தேங்காய் பால் சாதத்துக்கு போடுவோம், மீதியை இன்னும் கொஞ்சம் வறுத்து அதை பாயாசத்துக்கு போட்டுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் நெய் இருக்கிறதுனால கொஞ்சமாக எண்ணெயை விட்டுக்கிட்டு இந்த பிரிஞ்சி இலையை போட்டு வதக்குறோம். அதுக்கு அடுத்தது இந்த இஞ்சி பூண்டு கிராம்பெல்லாம் தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் கொஞ்சம் போட்டு வதக்கிக்கிறோம். இது கூட தட்டி வச்சுருக்கிற இந்த ஏலக்காயில் கொஞ்சத்தையும் சேர்த்துக்கிறோம் நம்ம. இந்த ஏலக்காய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிட்டு வெங்காயத்தையும் போட்டுக்கிறோம். வெங்காயம் பச்சை மிளகாய் அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இந்த ஊற வச்சுருக்கிற அரிசி ஒரு 10-15 நிமிஷத்துக்கு அளவுக்கு அதை ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச அரிசியை இதில் போட்டு நம்ம வதக்க போகிறோம். இது கூட இப்போ 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம் கொஞ்சம் அடிஷ்னலாக. ரொம்ப நெய்யோ எண்ணெயோ நம்ம சேர்த்தோம் அப்படின்னாக்கா சாப்பிடும்போது ஒரு மாதிரி திகட்டுற மாதிரியும் இருக்கும், நெஞ்சு கரிக்கிற மாதிரி வந்துடும் அப்புறம். அதனால அளவாக தான் எல்லாமே சேர்த்துக்கிறேன் நான். இப்போ இது ஓரளவு வதங்கி வந்துருச்சு. வதங்கி வந்ததுக்கப்புறமா இந்த மல்லித்தழை, புதினா கட் பண்ணி வச்சுருக்கிறது இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக வதக்கிக்கிறோம். அது லேசாக வதங்கின உடனே இந்த அரிசி ஊற வச்சுருக்கிறத வடிகட்டிட்டு இதில் நம்ம போட்டுக்கலாம். இதில் நீங்கள் இப்படி போட்டு இந்த எண்ணெயில் வதக்கும்போது அந்த எண்ணெய் ஒரு கோட்டிங் கொடுத்த மாதிரி ஆயிரும். அப்போ நீங்கள் வந்து சாதம் செய்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமலும் இருக்கும், நல்லா வெந்து சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு லேசாக வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தேங்காய் பால், ஃபுல்லாக தேங்காய் பால் விட்டிங்கன்னா திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு டம்ளர் தேங்காய் பால், 3/4 டம்ளருக்கு வெறும் தண்ணியும் இந்த அரிசி ஊற வச்ச தண்ணியை கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை ஊற்றிக்கிட்டு மீதி இருக்கிற அந்த கால் பங்குக்கு தயிர் ஊற்றிக்கிறேன். தயிரை ஊற்றி அதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை அடுப்பில் வச்சு நம்ம கொதிக்க வைக்கிறோம். அது கொதித்து வரும்போது இந்த ரைஸை போட்டு நம்ம அதில் கிண்ட போகிறோம். இதுக்கு இடையில ஒரு குக்கரை இன்னொரு அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி வந்து சூடேறுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இது சூடேறி கொதித்து வந்து தண்ணி லேசாக வற்றுனோடனே அதில் தூக்கி வச்சு வேக வைக்க போகிறோம். அதனால் குக்கரை முதல்ல ரெடி பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணி சூடேறிக்கிட்டே இருக்கும். இப்போ இது தண்ணி ஓரளவு வற்றி வந்த உடனே நம்ம இதில் அந்த முந்திரி பருப்பை கலந்து இதை அந்த குக்கருக்குள்ளே வச்சு வேக வச்சிடலாம். இப்படி வேக வச்சிங்கன்னா அடி பிடிக்காமல் சாதம் எங்கேயும் ஒட்டாமல் கரெக்டாக வெந்து நல்லா வந்துடும். இந்த அளவு தண்ணி இருந்தால் போதும். இதை அப்படியே தூக்கி குக்கருக்குள்ளே வச்சு நம்ம சாதம் எப்பயும் வைக்கிற அளவுக்கு ஒரு 4 விசில் 5 விசிலுக்கு வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா வந்துடும். இப்போ மட்டனை வேக வச்சு எடுத்துக்குவோம் chukka செய்கிறதுக்கு. இது எப்படி வைக்கணும் என்னங்கிறத ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கிறேன் நான், மட்டன் குழம்பு வைக்கிற வீடியோவில், அதை பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வெந்த மட்டனில் கொஞ்சத்தை எடுத்து நம்ம சோம்பு தாளித்து வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் தாளிச்சிக்கிட்டு கொஞ்சம் மல்லித்தழையும் மல்லித்தூளும் கொஞ்சமாக மிளகாத்தூளும் போட்டு இந்த வேக வச்ச மட்டனை கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக அந்த குழம்புலேருந்து கொஞ்சமாக ஊற்றிக்கிறோம். ஊற்றி நல்லா சுருள்கிற அளவுக்கு வதக்கிக்கிறோம். தண்ணி வற்றுற அளவுக்கு வதக்கிட்டு இந்த மல்லித்தழையை போட்டுக்கிறோம். இது வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு நான் வதக்கியிருக்கிறேன். அது விட்டு வதக்குனீங்க அப்படின்னு சொன்னாக்கா நல்லாயிருக்கும். இதை வந்து இன்னொரு வீடியோவாக போட்டிருக்கேன் டீட்டெயில்டாக, இது எப்படி இந்த chukka செய்யணும் அப்படிங்கிறத, அதையும் பாருங்கள். அடுத்து payasam செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, வறுத்த பாசிப்பருப்பு வேக வச்சுக்கிறேன். இன்னொரு குக்கரில் கொஞ்சமாக சாதமும் ஒயிட் ரைஸ் வேணுங்கிறதுக்காக அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அரை கப்பு பாசிப்பருப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதையும் இந்த குக்கரில் மேலேயே வச்சு ரெண்டையும் ஒரே சமயத்தில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பாசிப்பருப்பு வெந்த உடனே அதில் ஜவ்வரிசியை தூக்கி கொட்டிக்கிறோம். ரெண்டுமே வந்து தனித்தனியாக தான் வேக வைக்கணும். ஒன்றா வேக வச்சிங்கன்னா அது ரொம்ப கொல கொலான்னு ஒரு மாதிரி ஆயிரும். இப்போ இதில் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கிறேன். வெல்லம் போடணுங்கிறவங்க போட்டுக்கலாம். இது நல்லா கரைஞ்சி நமக்கு போதுமான அளவு இனிப்பு வந்த உடனே இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வேண்டாம். இந்த ஏலக்காய் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிறதையும் போட்டு முந்திரி பருப்பையும் போட்டு ஒரு 1 அல்லது 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டு இறக்கிட்டோன்னா ரொம்ப மணமாக இருக்கும் இந்த பாசிப்பருப்பு payasam. அந்த திக்னஸும் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நல்லாயிருக்கும். அடுத்தது raitha எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெள்ளரி பிஞ்சை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன் தோலை சீவிட்டு. அது கூட வெங்காயம் போட்டிருக்கிறேன் பொடி பொடியாக கட் பண்ணி. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக ஒரு அரை தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். கொஞ்சம் மல்லித்தழையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு இதை எடுத்து வச்சுருக்கிறேன்.
இதை சாப்பிட போகிற நேரத்துக்கு முன்னாடி தேவையான அளவு தயிர் ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே கேரட் ரைத்தா எப்படி பண்ணுறதுங்கிறத ஒரு வீடியோவில் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி பூசணிக்காய் தயிர் பச்சடி செய்கிறதையும் போட்டிருக்கிறேன், அதையும் பாருங்கள். இது வந்து நான்வெஜ் கூட சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ரைத்தாலாம் செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு வெஜிடபிள் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும் நமக்கு. இது சும்மாவே சாப்பிட நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து சாதத்தோடு சாப்பிட்லாம். இந்த தேங்காய் பால் சாதம் பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது, கொஞ்சம் கூட ஒட்டாது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த தேங்காய் பால் சாதம், அது கூட மட்டன் சுக்கா, மட்டன் குழம்பு ஒரு கிண்ணத்தில் இருக்குது, பாயசம் ஒரு பாத்திரத்தில், இந்த ரைத்தா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காம்பினேஷனில் நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.